சிவ திருவாசகம் சிவபுராணம். சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை உணை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் என்பது மணிவாசக பெருமான் வாக்கு. இந்த சிவபுராணம் என்று சொல்லப்படுவது இந்த தொண்ணூற்று ஐந்து வரி மட்டும்தானா, இல்லை ஏனைய சிவமகா புராணங்கள் இருக்கின்றன? இப்போ கந்த புராணம், திருவிளையாடல் புராணம், ஏனைய புராணங்கள்லாம் இருக்கின்றன அல்லவா, இவையெல்லாம் வந்து சேருமா என்று ஒரு ஐயப்பாடு எழும் என்றால் எல்லாமே சேரும். இந்த திருவாசகத்துக்கு இந்த சிவபுராணம் என்பது வித்து, அதோட விரிவு தான் திருவாசகம். சில ஆசிரியர்கள் இந்த சிவபுராணத்தை தொண்ணூற்றி ஐந்து வரி மட்டும்தான் குறிக்கும் என்று எல்லையிடுகிறார்கள். எல்லை இட முடியாது. ஏனென்றால் மணிவாசகரே காலனை அழி அழித்தது, முப்புறம் அழித்தது, ராவணனை அடர்த்தது, மன்மதனுக்கு தண்டித்தது, சந்திரனை தக்கனை அடிமுடி தேடிய படலம், அப்புறம் வந்து பிரம்மன் தலை கொய்தது, ஆணை உரித்தது, சலந்தரனை அழித்தது, எல்லாவற்றையும் இங்கே வந்து தொகுத்து கூறியிருக்கிறார் என்றால், ஏனென்றால் ஒவ்வொரு அசைவும் இறைவனோட அசைவும் அணு அளவாக இருந்தாலும் அது உயிர்களுடைய நன்மையின் மாட்டே என்பதால் அந்த புராணங்களை எல்லாம் முழுவதுமாக புரிந்து கொண்டால் இப்படியெல்லாமா நமது இறைவன் நம்மை எல்லாம் வந்து தேற்றுவதற்காக பாடுபடுவார் என்று சிந்தையிலே மகிழ்வு ஏற்படும். அதனால்தான் சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பண்யாங்கிறார். இதனால என்ன ஆயிடும்னா நம்முடைய பழவினைகள் எல்லாமே அற்றுப்போயிடும். சிவபெருமானை முழுவதுமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் புராணத்தை படிக்க வேண்டும். ம ஞானசம்பந்த பெருமான் எட்டாவது பாட்டு திருப்பாசுரத்தில் புராணங்களை எல்லாம் படி என்றே சொல்லியிருக்கிறார். கோமல் சேகர் வணக்கம்.